பிரியமானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த உண்மை உள்ளவராய் இருக்கிறார். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்க, மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. அதன் மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஒருவேளை இந்த வருஷத்தின் கடைசி நாளிலே உங்களை பார்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. என்னன்னு சொன்னால், இந்த வருஷம் முழுவதும் ஆண்டவர் நம்மை அற்புதமாக வழி நடத்தி வந்திருக்கிறார். இந்த வருஷத்தின் கடைசி வரைக்கும், இந்த கடைசி நாள் வரைக்கும் உங்களுக்கு ஆண்டவர் போதுமானவராக இருந்திருப்பார் என்று சொல்லி விசுவாசிக்கின்றேன். இந்த நாள்லையும் ஒரு அற்புதமான ஆண்டவருடைய வார்த்தை, தீர்க்க தரிசனமான வார்த்தை என்னவென்று சொன்னால், ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் அதனுடைய நான்காவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன் என்று சொல்லி இந்த வருஷத்தின் முடிவு பரியந்தம் நம்மை வழிநடத்தின ஆண்டவர் இனிமேலும் உங்களை நான் தாங்குவேன், ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வருகிற புதிய ஆண்டிலையும் ஆண்டவர் உங்களை தாங்கி ஏந்தி தப்புவித்து உங்களை வழிநடத்த உண்மை உள்ளவராய் இருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, ஒருவேளை நான்களே தினத்தில் ஒரு சில மணி நேரங்களில் நம்ம அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே நம்ம பிரவேசிக்க போகிறோம். இந்த நாளில் நம்ம செய்ய வேண்டியது, நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள், ஆண்டவருடைய சமூகத்தில் சென்று இந்த வருஷம் முழுவதும் ஆண்டவர் உங்களுக்கு பாராட்டின நன்மைகள், கிருபைகள், தயவுகள், இரக்கங்கள், ஆண்டவர் உங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளையும் நீங்க எண்ணி பார்த்தவர்களாக ஆண்டவருக்கு இந்த நாளில் நன்றி செலுத்துங்க. கர்த்தரை துதிங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இந்த வருஷத்தின் கடைசி நாள் மட்டும் ஆண்டவர் எவ்வளவு அற்புதமாக உங்களை நடத்தி வந்திருக்கிறார். எவ்வளவோ பலவீனங்கள், எவ்வளவோ சுகவீனங்கள், எவ்வளவோ இழப்புகள், எவ்வளவோ போராட்டங்கள், பிரச்சனைகள், வேதனைகள் எல்லாவற்றிலும் இருந்தும் இந்த ஆண்டவர் உங்களை மீட்டெடுத்திருக்கிறார். இந்த ஆண்டவர் உங்களை வழி நடத்தி வந்திருக்கிறார். நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் ஆண்டவருடைய சுத்த கிருபை என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இந்த வருஷத்தின் கடைசி நாளில் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும் வண்ணமாக நீங்க போய் ஆண்டவருடைய சமூகத்திற்கு சென்று ஆண்டவர் செய்த எல்லா நன்மைகளையும் எண்ணி பார்த்தவர்களாக, ஆண்டவர் செய்த எல்லா தயவுகள், அவர் பாராட்டின கிருபைகள் எல்லாத்தையும் நீங்க எண்ணி பார்த்து ஒவ்வொன்றாக எழுதி வைத்து இந்த வருஷத்தின் கடைசி நாளில் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க, ஸ்தோத்திரம் செலுத்துங்க, ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. அதன் மூலமாக ஆண்டவரை நீங்க மகிமைப்படுத்துவதன் மூலமாக வருகிற புதிய ஆண்டை ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வதித்து தருவதற்கு அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அந்த தேவன் தான் சொல்றார், இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து வாக்கு கொடுத்த ஆண்டவர் இன்றைக்கும் இயேசு கிறிஸ்துவுடைய இரத்தத்தினால கழுவப்பட்டு அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், இனிமேலும் நான் உன்னை தாங்குவேன், ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று சொல்லி. எவ்வளவு ஒரு நல்ல அருமையான ஆண்டவர் பார்த்தீங்களா? இதுவரைக்கும் உங்களை நடத்தின ஆண்டவர் இந்த வருஷத்தின் கடைசி மட்டும், கடைசி நாள் வரைக்கும் உங்களை நடத்தின ஆண்டவர் இனிமேலும் உங்களை நடத்துவதற்கு அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நன்றி பலிகளோடு ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்க, கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இந்த நாள்ல நேரம் எடுத்து தேவ சமூகத்துக்கு போய் அவரை காத்திருந்து, தேவ சமூகத்துல காத்திருந்து நல்லா ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க. இதனால வருகிற புதிய ஆண்டை ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வதித்து தருவார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறப்பா. இந்த நாள்ல கேட்ட வசனத்தின்படி இனிமேலும் நான் உன்னை தாங்குவேன், ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று சொன்ன கர்த்தர் இந்த வசனங்களின்படி இந்த நிகழ்ச்சியை, இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.